சின்ன வயசு மரணம் இப்ப ஆன்லைன்ல நீங்க பார்த்து வருவீங்க. 10 வயசு குழந்தை ஹார்ட் அட்டாக்ல இறக்குது, 15 வயசு பையன் ஹார்ட் அட்டாக்ல இறக்குறான், 25 வயசு பையன் பஸ் ஓட்டிட்டு இருக்கும்போது இறந்து போறான். என்னங்க நடக்குது? ஏன் இந்த மாதிரி இளம் வயது மரணங்கள் அதிகமா இருக்கு? இளம் வயது மரணங்களுக்கு முன்னாடி ஒரு சிலர் சொல்லுவாங்க கொரோனா வேக்சின் இருக்குங்க அப்படி இருக்குன்னு எல்லாம் கதை விடுவாங்க. கொரோனாக்கு முன்னாடியும் நிறைய இடங்கள்ல இருந்துதான். கொலஸ்ட்ரால் இருக்காது, பிபி இருக்காது, எந்த பிரச்சனையுமே உடம்புல இல்ல, ஆனா ஹார்ட் அட்டாக்ல இறந்து போறாங்க. அதுக்கு காரணம் lipoprotein a அப்படின்ற ஒரு கெட்ட கொலஸ்ட்ரால் தான் காரணம். நீங்க நார்மலா செக் பண்றீங்க இல்லையா கொலஸ்ட்ரால், அதுல இந்த லிப்போபுரோட்டீன் இருக்காது. ரெண்டாவது, கொலஸ்ட்ராலுக்கு நீங்க மருந்து போட்டு குறைச்சிக்கலாம். ஆனா இந்த lipoprotein a அதிகமா இருந்தா மரபணு ரீதியா இந்த வேல்யூ ஒரே வேல்யூல இருக்கிறதுனால மருந்து மாத்திரை எடுத்து வராம தடுக்க மட்டும்தான் முடியும், உங்களால அதை குறைக்கவே முடியாது. என்ன சார் சொல்றீங்கன்னு கேட்டா, ஆமா, நீங்க பிறந்து 5 வயசுக்கு அப்புறம் அந்த lipoprotein ஏன்ற வேல்யூ ஸ்டேபிளா இருக்கும். நம்ம மரணிக்கிற தருவாய் வரைக்கும் அதே வேல்யூ தான் இருக்கும். ஒருத்தருக்கு இந்த வேல்யூ ஒரு 150க்கு மேல இருக்கு இல்ல 100க்கு மேல இருக்கு அப்படின்னாலே அவர் மாரடைப்பு ஸ்ட்ரோக் வந்து இறந்து போவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இதை தவிர்க்க வழி இருக்கான்னு கேட்டா வழி இருக்கு, நான் சொல்றேன். சோ இந்த லைப்போபுரோட்டீன் ஏன்றது நார்மலான LDL என்ற கெட்ட கொலஸ்ட்ரால் நிறைய பேருக்கு தெரியும், லோ டென்சிட்டி லிப்போபுரோட்டீன். இதுக்கு மேல அப்போன்ற ஒரு புரோட்டீன் அட்டாச் ஆயிருக்கும். இது ஜெனட்டிக்கலாவே அட்டாச் ஆயிருக்கும். இந்த அப்போ இதுல அட்டாச் ஆகி இருந்துச்சுன்னு சொன்னா 10 மடங்கு அதிகமா உங்களோட ரத்த குழாய்கள்ல போய் கொலஸ்ட்ராலோ பிளாக்ஸோ ஃபார்ம் பண்ணி படிஞ்சு அந்த இடத்துல வந்து ஹார்ட் அட்டாக் ஸ்ட்ரோக்கை வந்து அதிகமா உருவாக்கும். இதுக்கு வந்து கொலஸ்ட்ரால் ஃபுட்டு சாப்பிடணும்னு இல்ல, ஆல்கஹால் எடுக்கணும்னு கிடையாது, ஸ்மோக் பண்ணணும்னு கிடையாது. இந்த அப்போ புரோட்டீன் இருந்துகிட்டா மட்டும் போதும், இந்த மாதிரியான இளம் வயது மரணங்கள் அதிகமா வரும். இது முதிர் வயதுலையும் வரும். 4ல ஒருத்தங்களுக்கு அதிகமா இந்த lipoprotein a இருக்கும். அதாவது இந்திய ஜனத்தொகை எடுத்தீங்கன்னா 25% பேருக்கு lipoprotein a அதிகமா இருக்கும். இதோட நார்மல் வேல்யூ அப்படின்னா 30க்கு கீழே இருக்கணும் இதோட வேல்யூ. 30 முதல் 50ன்னு வரும்போது சின்ன ரிஸ்க் இருக்கு அப்படின்றது அர்த்தம். 50 to 100ன்னு போகும்போது ரிஸ்க் ஜாஸ்தியா இருக்குன்னு அர்த்தம். 100க்கு மேல போகுதுன்னா ரிஸ்க் பல மடங்கு அதிகரிக்குதுன்னு அர்த்தம். 180க்கு மேல போயிருச்சுன்னு சொன்னா சின்ன வயசா கூட இருக்கலாம், இறந்து போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இது பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு மருத்துவர்கிட்டையும் இதை பத்தி நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இன்னும் ஜனத்தொகை வந்து 10% நபர்களுக்கு இந்த மாதிரி டேஞ்சரஸ் வேல்யூல இருக்கும். ஒரு 2% மக்களுக்கு வந்து இந்த அளவுக்கு மோசமா இருக்கும். நார்மலா மாரடைப்பு வந்து இறக்குறதுல 3ல ஒருத்தங்களுக்கு இந்த lipoprotein a மட்டும்தாங்க காரணம். மீதி 2 பேருக்கு தான் கொலஸ்ட்ராலும் சுகரும் பிபியும் காரணம். தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அட்டாக் வராம ஸ்ட்ரோக் வராம இருக்கக்கூடிய மருந்துகளை முன்னெச்சரிக்கை எடுத்துட்டே வர வேண்டியது வேல்யூ அதிகமா இருக்கிறவங்களோட கடமை. நன்றி.